என் அப்பா எப்போதும் சொல்லுவாங்க, நம்மளுக்கு மேலே வாழ்கிறவர்களை நினைக்கக்கூடாது. நமக்கு கீழே எவ்வளோ மனிதர்கள் உண்ண உணவு கிடைக்காம, தூங்குறதுக்கு நல்ல இடம் கிடைக்காம, நல்ல ட்ரெஸ் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. உனக்கு இது எல்லாமே கிடைக்குதுல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, இதுதான் உண்மை. நமக்கு மேலே வாழ்கிறவர்களை பார்த்தா இவங்க எப்படி இப்படி வாழ்கிறாங்க, இவங்களுக்கு கார் இருக்குது, பெரிய வீடு இருக்குது, நிறைய பணம் இருக்குது, நிறைய நகைகள் இருக்குது என்று நினைப்போம். இப்படி நினைக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும், என்ன நடக்கும்? ஃபஸ்ட்டு மனசு கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கவலைப்படுவோம், நம்ம முகம் வந்து வாடி போயிடும். வீட்டில் செய்கிற வேலைகளை கரெக்டாகவே செய்ய முடியாது, அதுலேயும் சொதப்பிடுவோம். அதனால் ஹஸ்பண்டை ஒழுங்கான டைமில் வேலைக்கு அனுப்ப முடியாது. குழந்தைகளும் ஸ்கூலுக்கு சாப்பிடாம தான் போவாங்க. இது இன்னுமே ரொம்ப கஷ்டமாயிடும். நாம் எப்போதுமே அடுத்தவங்கள நினைக்கிறப்ப, அவங்களோட கம்பேர் பண்ணுறப்ப நம்மளால் முடியலை, இப்படி இருக்க முடில, இந்த மாதிரி வாழ முடில, சந்தோஷமாகவே நம்மளால் இருக்க முடிலன்னு நினப்போம். உதாரணத்துக்கு பர்த்டே கேக் வந்து பிறந்தநாள் கொண்டாடுற எல்லாருமே வந்து வெட்ட மாட்டாங்க, பெருசாக செலிப்ரேட் கூட பண்ண மாட்டாங்க. சில பேர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அவங்களோட பிறந்தநாளை வந்து கொண்டாடுவாங்க. இன்னும் சில பேர் வீட்டிலையே சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டு பர்த்டே வந்து கொண்டாடுவாங்க. சில பேருக்கு வந்து அவங்க பிறந்தது கூட தெரியாமல் வந்து இருக்கும். எல்லாத்துக்கும் காரணம் அவங்கவுங்க மனசு தாங்க. அப்போ பிறந்தநாள் கொண்டாடுறவங்க, பெருசாக கிராண்டு செலிப்ரேஷன் பண்ணுறவங்க தான் நல்லவங்க, மீதி பேர்லாம் கெட்டவங்க. கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு பிறந்தநாள் கொண்டாடுறவங்க, வீட்டிலையே சாமி கும்பிட்டு பர்த்டே கொண்டாடுறவங்களாம் நல்லவங்க இல்லையா? அப்படியெல்லாம் இல்லைங்க. ஏன்னா எல்லாருமே நல்லவங்க தான். எல்லாரும் பிறந்தது அவங்கவுங்க கர்மாவை கழித்து வாழத்தான். இப்போது புரியணும்னு நினைக்கிறேன். யூனிவர்ஸ், இயற்கை, நாம் கும்பிட்ற தெய்வங்கள் முன்னாடி உலகில் வாழக்கூடிய மக்கள் அனைவருமே கடவுளோட குழந்தைங்க தான். எல்லாருமே அவங்கவுங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இந்த யூனிவர்ஸ் முன்னாடி எல்லாருமே குழந்தைகள், எல்லாருமே அவங்களுக்கு வந்து தேவை தான். அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க, அது பொறாமை குணமாக மாறிடும்.